ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எயித்து ஸ்டாண்டர்டு சயின்ஸ் புக்கில் இருக்கக்கூடிய உயிரினங்களின் ஒருங்கமைவு அந்த லெசனோட Box Information தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மேலும் அறிந்து கொள்வோம். இந்த பாக்ஸில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பரவல் முறையின் மூலம் உணவுப் பொருள்கள் செரிமான நொதியுடன் கலக்கின்றன. இதில் எப்படி கொஸ்டின் கேட்பாங்க அப்படின்னா, டேஸ் முறையின் மூலம் உணவுப் பொருள்கள் செரிமான நொதியுடன் கலக்கின்றன கேட்கலாம். பரவல் முறை. சுவாச வாயுக்கள் ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு போன்றவை இரத்தம் மற்றும் திசு திரவங்களுக்கு இடையிலும் திசு திரவம் மற்றும் செல்களுக்கு இடையிலும் பரவல் மூலம் பரிமாற்றம் அடைகின்றன. அதாவது இந்த சுவாச வாயுக்கள் எது எதுன்னு கேட்டாங்க அப்படின்னா ஆக்சிஜனும் கார்பன் டை ஆக்சைடும் தான் நமக்கு சுவாச வாயுக்கள். இது எந்தெந்த திரவத்துக்கு இடையில போகுது அப்படின்னா ரத்தத்துக்கும் மற்றும் திசு திரவங்கள் இது ரெண்டுக்கும் இடையிலையும் போகுது. ப்ளஸ்ஸு திசு திரவம் மற்றும் செல்களுக்கு இடையிலும். இது எந்த முறை மூலம் பரிமாற்றம் அடைகின்றனன்னு கேட்டாங்கன்னா பரவல் மூலம் பரிமாற்றம் அடைகின்றன. சுவாச வாயுக்களான ஆக்சிஜன் மற்றும் கார்பன் டை ஆக்சைடு போன்றவை இரத்தம் மற்றும் திசு திரவங்களுக்கு இடையிலும் திசு திரவம் மற்றும் செல்களுக்கு இடையிலும் பரவல் மூலம் பரிமாற்றம் அடைகின்றன. நெக்ஸ்ட் ஒன், உங்களுக்கு தெரியுமா பாக்ஸ் கொஸ்டின் தான். ஓய்வு நிலையில் உள்ள ஒரு வளர்ந்த மனிதன் சராசரியாக நிமிடத்திற்கு பதினைந்து டு பதினெட்டு முறை மூச்சை உள்ளிழுத்து வெளிவிடுகின்றான். கடும் உடற்பயிற்சியின் போது இச்சுவாச வீதம் நிமிடத்திற்கு இருபத்தி ஐந்து முறைகளுக்கும் மேலாக இருக்கும். இதிலிருந்து எப்படி கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னா, ஓய்வு நிலையில் அந்த ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிடத்திற்கு பதினஞ்சு டு பதினெட்டு முறை மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடுகிறான். அதுவே கடும் உடற்பயிற்சி செய்யும் போது சுவாச வீதம் எப்படி இருக்கும்னா இருபத்தி ஐந்து முறைகளுக்கும் மேலாக இருக்கும். அப்போ ஓய்வு நிலையில் எவ்வளோ இருக்கும்? பதினஞ்சு டு பதினெட்டு சுவாச வீதம். அதுவே கடும் உடற்பயிற்சி செய்தால் எவ்வளோ இருக்கும்? இருபத்தி ஐந்து முறைகளுக்கும் மேலாக இருக்கும் அப்படின்றது தான் கொஸ்டின் ஏரியா. நெக்ஸ்ட்டு, புகைப்பிடித்தல் நுரையீரல்களை சேதப்படுத்துகிறது. புகைப்பிடித்தல் புற்றுநோய்க்கு காரணமாவதால் அது தவிர்க்கப்பட வேண்டும். அப்போ புகைப்பிடித்தால் எது சேதப்படும்? நுரையீரல்கள். இப்போ அது வந்து எந்த நோயை உருவாக்கும்? புற்றுநோய் உருவாக்கும். உங்களுக்கு தும்மல் ஏற்படும் போது நீங்கள் நாசி துவாரங்களை மூடிக்கொள்ள வேண்டும். இதன் மூலம் நீங்கள் வெளியேற்றும் அயல் பொருள்கள் அருகில் இருப்பவர்களுக்கு பரவாமல் தடுக்க முடியும். நெக்ஸ்ட் பாக்ஸ் கொஸ்டின், உங்களுக்கு தெரியுமா? நமது உடலானது கருமுட்டை அப்படின்னா சைக்கோட்டுன்னு சொல்லுவாங்க என்ற ஒற்றை செல்லிலிருந்தே உருவாக்கப்படுகிறது. கருமுட்டையானது தொடர்ச்சியான பல மைட்டாசிஸ் பிளவுறுதல்கள் பிளவுறுதல்களை அடைந்து வெவ்வேறு அளவு, வடிவம் மற்றும் உட்பொருள்களை கொண்ட திரள் செல்களான கருவை உருவாக்குகிறது. கருசெல்கள் படிப்படியாக அவற்றின் அமைப்பிலும் பணியிலும் மாற்றங்களை அடைகின்றன. அந்த நிகழ்வுக்கு செல் மாறுபாடு அடைதல் என்று பெயர். இதுலேருந்து எப்படி கொஸ்டின்ஸ் வரும் அப்படின்னா, நமது உடல் டேஸ் என்ற ஒற்றை செல்லிலிருந்து உருவாக்கப்படுகிறது அப்படின்னா கருமுட்டை, அதாவது சைக்கோட் அப்படின்ற செல் ஒற்றை செல்லை தான் உருவாக்கப்படுகிறது. நெக்ஸ்ட்டு, இந்த கருமுட்டை தொடர்ச்சியான டேஸ் பிளவுறுதல் மைட்டாசிஸ் பிளவுறுதல்களை அடைந்து வெவ்வேறு அளவு, வடிவம், உட்பொருள்களை கொண்ட திரள் செல்களாக கருவை உருவாக்குகிறது. அதாவது பல மைட்டாசிஸ்ன்னு கேட்கலாம், இல்லைன்னா ஒரு மைட்டாசிஸ் அந்த மாதிரி க்ளூ இது வச்சு கேட்கலாம் ஆப்ஷனில். அப்படி இல்லைன்னா இந்த திரள் செல்கள்லாம் சேர்ந்து எதை உருவாக்குதுன்னு கேட்கலாம். அதாவது கருவை வந்து உருவாக்குது அப்படிங்கிறது கொஸ்டின்ஸ் வரும். நெக்ஸ்ட்டு, கருசெல்கள் படிப்படியாக அவற்றின் அமைப்பிலும் பணியிலும் மாற்றங்கள் அடைகிறதா, அப்போ அந்த மாற்றத்துக்கு பேர் என்னன்னு கேட்கலாம். அது வந்து செல் மாறுபாடு அடைதல் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஆன்சர்.